டெம்பிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாடு சேவா ஃபவுண்டேஷன் டெம்பிள் கனெக்ட்டுங்கிறது. இது எங்கெல்லாம் இது வந்து நித்திய பூஜை மாத்திரம் பண்ணுற மாதிரி, எங்கெங்கெல்லாம் கோயிலில் நித்திய பூஜை நடக்கலையோ அந்த கோயிலெல்லாம் ஒரு ஸ்பான்சர் வந்து கொடுக்க தயாராக இருப்பார். அவர் நேரக்கா அங்கே அந்த டெம்பிள் கொடுப்பார். அங்கே கோயில் கிட்ட இருக்கிற ஒரு 3 பீப்புள் கமிட்டி போட்டு அந்த டெய்லி அந்த பூஜை நடக்கிறதான்னு பார்ப்பாங்க. ஸோ இவர் கொடுக்குறவருக்கும் அவருக்கும் அவர் டைரக்ட் கனெக்ட் கொடுக்கறதுனால அந்த கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அப்படியே நான் அது எவ்வளோ நாள், ஒரு வருஷத்துக்கு அவர் ஸ்பான்சர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ that அந்த கோயில் ஒரு ஸ்ட்ரென்தண்ட் ஆகி அதுவே பெருசாக வளர முடியும். அப்போ அந்த கோயில், அந்த ஊர் ஜனங்கள்லாம் அந்த கோயிலுக்கு பூஜை பண்ண பண்ண எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கோயிலே அப்புறம் சின்ன சின்ன கோயிலெல்லாம் பார்த்து அந்த கோயிலே அந்த ஊர் பக்கத்தில் அப்போ அந்த கிராமமே நல்லா வளர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் இது இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இது ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ். எல்லாமே வந்து எல்லாருமே வந்து அந்த இதில் they can enroll themselves, volunteers, donors, அப்புறம் டெம்பிள் எல்லாம் நாங்கள் வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். யார் எதை ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்க they can do that டைரெக்டாக. அப்படி பண்ணி அவளோட ரூபாய் எதுவுமே நம்ம கிட்ட வராது, எல்லாமே டைரெக்டாக ஸ்பான்சரும் அந்த டெம்பிளுக்கும் நேருக்கு போயிடும். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பிரேரணா ஹெல்ப்லைன் ஃபவுண்டேஷன், வேறு எல்லா சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வேரியஸ் காசஸ் நல்ல வேர்க்கு எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ரோல் பண்ணி அவங்களெல்லாம் எந்த ஊரில் எந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிற எல்லா டேட்டாவும் எடுத்து வச்சுருந்து ஸோ யார் யாருக்கு எப்படி டோனர்ஸ், சிஎஸ்ஆர் பீப்புள், இப்போ இவர் சொன்ன மாதிரி கம்பெனி எல்லாருமே சிஎஸ்ஆர் கொடுக்கணும். அப்போ அவளுக்கு எந்த பர்பஸ் கொடுக்கணுமோ அந்த பர்பஸ்க்கு யார் வேலை செய்கிறாங்களோ அவங்கள கனெக்ட் பண்ணி விடுவோம். அப்போ அவள் வந்து டைரெக்டாக அவளுக்கு கொடுக்க முடியும். ரெண்டாவது வந்து யாரெல்லாம் வாலண்டியர் பண்ணுறாலோ அவளும் கொடுக்க முடியும். நிறைய பேருக்கு இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கும் இவாளுக்கு எங்கே அந்த உதவி பண்ணுறவா இருக்காளோ அவளை கனெக்ட் பண்ணி விடுவோம். ஸோ இது மூணாவதும் வந்து என்டர்பிரைஸ் கனெக்ட்டுங்கிறத வேரியஸ் ஆர்கனைசேஷன்ஸ் வேணுங்கிற தேவைகள் பாலிசி மேக்கர்ஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு சிலது போய் சேர்றது இல்லை. அது எப்படி இவாளை கனெக்ட் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிற இன்னொரு பெரிய நோக்கம். ஸோ இது எல்லாமே இன்டர் கனெக்டட், எல்லாருமே காம்ப்ளிமெண்டிங் இன் நேச்சர், எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி சொசைட்டியாக எல்லாரும் நல்லா வளரணுங்கிறது நம்மளோட கோரிக்கை.
சொல்கிறேன் நான் எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒரு டைரக்டரி தயார் பண்ண போகிறோம். அந்த டைரக்டரியில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள்லாம் வந்து ஒருவேளை பூஜையாவது தேவைப்படுகிற கோயில்களோட லிஸ்ட்டை வந்து அதில் கொடுக்க போகிறோம் நாங்கள்.
அங்கே வந்து அதே மாதிரி அங்கே இருந்து யாராவது பார்த்துக்கிறவங்களோட நேம்ஸையும் கொடுக்க போகிறோம். ஸோ இதை பார்த்து யாராவது செய்யணும்னு விரும்புகிறவங்க அந்த கோயில்களை எடுத்து அந்த நித்திய பூஜைக்கு அவங்க செய்கிறதுக்கு பண்ணலாம். இப்போதைக்கு வந்து 2 கோயில்களை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குண்டான டொனாரையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். நாங்கள் ஒரு கோயில் வந்து மதுரை மாவட்டத்தில் சாப்டூரில் ஒரு 1000 வருடத்தையே ஒரு சிவபெருமானோட கோயில் வெஸ்டர்ன் காட்ஸு கீழே இருக்குது. அங்கே போய் நாங்கள் விசாரிச்சதில் வந்து மிக பிரசித்தமான கோயில் அது. அகஸ்திய முனிவர் பாத பூஜை செஞ்ச கோயில்னு சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு வந்து பூஜை செய்யறதுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. மதுரையை சேர்ந்த 369 சேம்பர்ஸ்ன்ற ஒரு கம்பெனி வந்து அவங்க முன் வந்து இந்த மாசத்துல இருந்தே மாதம் 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு சிவன் கோயில் வந்து நம்ம மரக்காணத்து பக்கத்துல, இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தின கோயில். இந்த கோயிலும் போய் நாங்கள் கேட்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 600 ரூபா வீதம் கொடுத்தாங்கன்னா இந்த கோயில் இன்னும் நல்ல முறையில் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோடனே அந்த ஊர்லேருந்து ஒரு 3 பேர் வந்து, சார் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க சார், மிச்சத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னாங்க. அதனால் அங்கேயும் ஒரு கமிட்டி ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கோயில்களையும் தேவைப்படுகிற கோயில்களை அந்த டைரக்டரியில் கொண்டு வந்து அந்த கோயில்களுக்கு வாலண்டியராக செய்யக்கூடிய டோனார்களை உருவாக்கி கொடுக்கறதா எங்களுடைய முயற்சி.
இன்ஃபினிட் சேவா ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன். ஏன் ஒரு டிஃப்ரெண்ட்டான சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் பூரா டிஜிட்டலாக இருக்க போகுது. எப்படி டிஜிட்டலாக இருக்க போகுதுன்னா, அவங்க வந்து என்ஜிஓஸ் அவங்களோட பேரெல்லாம் போட்டு அவங்க செய்கிற நல்ல காரியங்கள் பற்றிலாம் எழுதிட்டு அதை வந்து பார்க்குறதுக்கு நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பார்க்க போகிறாங்க. அதை பார்த்து அவங்க ஆர்கனைசேஷன் மூலமாக இந்த ஆர்கனைசேஷனுக்கு டைரெக்டாக பணத்தை அனுப்பிடலாம். இது எங்கள் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு அனுப்பவே வேண்டாம். மேடம் எல்லாம் சொல்லிட்டாங்க முன்னாடியே, டைரெக்டாக ஃப்ரம் டோனர் டு ரிசீவர். அதனால இது டிரான்ஸ்பரண்ட் ஆர்கனைசேஷன். செகண்டு, நித்திய பூஜா பற்றியும் பேசியாச்சு. இதில் வந்து லாஸ்ட் மைல் கனெக்ட், அதாவது இந்த வாலண்டியர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. There are donors, அந்த பக்கம் டெம்பிளுக்கும் தேவையாக இருக்குது. அந்த லாஸ்ட் மைல் கனெக்டுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் முன்னாடி வந்திருக்காங்க. இந்த தேர்ட் பார்ட் வந்து என்னென்னா, இந்த நிறைய பாலிசி டெசிஷன்ஸ், நம்ம கண்ட்ரி முன்னேறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாலிசி டெசிஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும், அக்யூரேட்டாக இருக்கணும். அப்போ அந்த பாலிசி டெசிஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும், அக்யூரேட்டாக இருக்கணும்னா நம்ம கிராஸ் ரூட் லெவலில் கண்டுபிடிக்கணும். ஆண்டர்பிரினர்ஸ்டையோ பிஸ்னஸ்மென்ட்டையோ ப்ரொஃபஷனல்ஸ்டையோ கண்டுபிடிக்கணும் அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டங்கள் காமனாக இருக்கா இல்லை அவங்களுக்கு தனித்து இருக்கா. காமனாக இருந்தால் அதில் உள்ள பாலிசி டெசிஷனை கவர்மெண்ட் எடுத்தாங்கன்னா நிறைய மக்களுக்கு பயன்படுத்தலாம். அது எப்படி பண்ண போறாங்கன்னா, நிறைய ரிசர்ச் பண்ண போறாங்க, நிறைய கான்ஃபரன்சஸ் இருக்க போகுது, நிறைய செமினார்ஸ் இருக்க போகுது, அட்வொகேசி இருக்க போகுது. இதெல்லாம் இருந்தா மாற்றம் வரும். அப்போ கவர்மெண்ட்டும் பீப்புளும் இணைந்து கண்ட்ரியை முன்னேற்ற பாதையில் எடுத்துட்டு போகலாம். Thank you.